எலியா சோர்ந்து போகிறான். உள்ளான மனுஷன் எப்படி இருக்கிறானா, பலவீனப்பட்டு இருக்கிறான். உள்ளான மனுஷன் பயந்து கிடக்கிறான். அது வரைக்கும் நீங்க எலியாவை பார்த்தீங்க சொன்னா அத்தனை அற்புத அடையாளங்களை செய்தவன், தேசங்களை தேவனுக்கு நேராய் திருப்பினவன், அத்தனை விதமான காரியங்களை நடப்பித்து கொண்டிருந்தவன், ஒரு ஒற்றை சொல்லின் நிமித்தம், ஒரே ஒரு ஆள் பேசுது, ஒரே ஒரு ஆள் பேசுது, அந்த பேச்சுக்கு எதிர்கொள்ள முடியாமல் உள்ளான மனுஷன் என்ன செய்கிறானா, பலவீனப்படுகிறான், சோர்ந்து போகிறான். எலியா சொல்லுகிறான், அந்த வசனம் சொல்லுகிறது, அவன் சோர்ந்து போய் சாவை விரும்பி ஒரு சூறை செடியின் கீழே போய் படுத்துக் கொள்ளுகிறான். ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரே போதும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும், நான் நல்லவன் இல்லை. பாருங்க, அவன் வாயிலிருந்து என்ன வார்த்தைலாம் வருது தெரியுங்களா? பிசாசு அப்படிதான் பல நேரங்கள்ல நம்முடைய வார்த்தைகள், வாயின் வார்த்தைகள். அவன் சொல்லுகிறான், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் இல்லை, பேசாம என்ன என்ன செஞ்சிரும், எடுத்துக்கொள்ளும் என்று சொன்னான். ஏன் சொன்னா, உள்ளான மனுஷன் பலவீனப்பட்டு இருக்கிற போது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சரியாய் கவனியுங்கள். அநேக நேரங்களிலே நீங்களும் இப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ளாய் கடந்து போகிறோம், நானும் இப்படிப்பட்ட பாடுகளுக்குள்ளாய் கடந்து போகிறேன்னா, உள்ளான மனிதன் சோர்ந்து போகிற போது, உள்ளான மனிதன் பலவீனப்படுகிற போது, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இந்த உள்ளான மனிதனை பலப்படுத்துகிறதுக்கு ரெண்டு காரியங்களை கொண்டு வந்து வைக்கிறார். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்திலிருந்து ஒரு தூதன் வந்து என்ன கொடுத்தான் போட்டிருக்கு தெரியுங்களா? கொஞ்சம் அப்பமும் கொஞ்சம் தண்ணீரும் கொண்டு வந்து தருகிறான். ரெண்டுமே எவைகளை காண்பிக்கிறது? நீங்க நல்லா கவனிங்க. ஏன்னு சொன்னா, இந்த உள்ளான மனிதன் பலனடைய வேண்டுமானால், நீங்க எப்போ உள்ளான மனுஷன்ல வல்லமையாய் பலப்பட முடியுமா? அவருடைய ஆவியானவர் வருகிற போது, தேவ ஆவியானவர் உங்களை நிரப்புகிற போது. அப்போஸ்தலர் ஒன்னு எட்டு சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வருகிற போது நீங்கள் பலனடைந்து ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீர்கள். அப்போ உள்ளான மனுஷன் பலனடைகிறதுக்காக அவன் சொல்லுகிறான், இந்த பரிசுத்த ஆவியானவர் வருகிற போது. அங்கே பாருங்க, எலியா சோர்ந்து போய் கிடக்கிறான். தண்ணீர் கொண்டு வந்து தரப்படுகிறது. தண்ணீர் ஆவியானவருக்கு ஒரு அடையாளமாய் வேதம் சொல்லுகிறது. அந்த ஆவியானவர் உள்ளே வருகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்பம் தரப்படுகிறது. ஏன்னு சொன்னா அந்த தேவனுடைய வார்த்தை. ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினாறுல பவுல் சொல்லுகிறார், ஆனபடினாலே நாங்கள் சோர்ந்து போகிறது. ஏன்னு சொன்னா எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் என்ன செய்யப்பட்டிருக்கிறதா, புதுப்பிக்கப்படுகிறது. தேவன் தம்முடைய வார்த்தைகளை அனுப்புகிறார், வசனங்களை அனுப்புகிறார், புதுப்பிக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆவிக்குரிய ஆகாரத்தினாலும் அபிஷேகத்தின் நிறைவினாலும் உள்ளான மனிதன் என்ன செய்யப்படுகிறானா, பலப்படுத்தப்படுகிறான்.
ஏன் ஆவியானவரோடு கூட இணைந்து கொள்ளுங்க, ஏன் வசனத்தை வாசித்துக் கொண்டிருங்கள் சொல்றேன்னா, இந்த வசனங்கள் தான் உள்ளான மனுஷன் என்ன செய்கிறதா? பலப்படுத்துகிறது, தைரியப்படுத்துகிறது. ஆவியானவர் அப்படி தைரியப்படுத்துகிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவர் ஒரு மனிதனை பலப்படுத்துகிற போது அவனுடைய முதல் அந்த இன்டர்னல் உள்ளான மனிதனுக்குள்ளாய் ஒரு பலத்தை கொடுக்கிறார். ஏன்னு சொன்னா, என் பிள்ளையின் உள்ளத்தை நான் பலப்படுத்திட்டா என் பிள்ளை எப்படி இருக்குமா? ஒரு பலவானா எழும்பி நிற்கும். அல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து அப்படித்தான் சொல்லுகிற, நீ பயப்படாதே, நான் உன் தேவன், நான் கூட இருந்து நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன். சூழ்நிலைகள் வருகிற போது பாருங்க, ஏன்னா வெளிப்பிரகாரமான மனுஷன் உள்ளான மனுஷனுக்குள்ளாக ஒரு நம்பிக்கை. ஆனா வெளிப்பிரகாரமாக அந்த உள்ளான மனிதன் பலவீனப்பட்டிருக்கிற போது வெளிப்பிரகாரமான மனுஷன் எப்படி செய்கிறானா? பலவீனப்பட்டு போகிறான். சிம்சோனை குறித்து வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, அவன் பயங்கர பராக்கிரமசாலியாய் இருந்தான். எது வரைக்கும் தெரியுமா? அந்த உள்ளான மனிதன் ஆவியானவராலே பலப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த போது சிம்சோனை போல ஒரு பராக்கிரமசாலிகளை நீங்கள் பார்க்க முடியாது. எத்தனை பெரிய காரியங்களை நடப்பித்தான். அப்படியே சிங்கத்தை ஒண்ணு கையில ஒண்ணு இல்லாம அப்படியே கிழித்து போட்டு விட்டு போகிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அத்தனை பெரிய சிம்சோன் அவனுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஆவியானவர் அவனை விட்டு போனதற்கு பிறகு, அந்த உள்ளான மனுஷன் பலவீனப்பட்டு போனதற்கு பிறகு வெளிப்பிரகாரமான மனுஷன் என்ன செய்கிறானா? ஒன்றும் செய்ய முடியல. அவனை பிடித்து கொண்டு போகிறார்கள். அவனை பாருங்க, கண்களை குருடாக்குகிறார்கள், மாவாட்ட வைக்கிறாங்க, என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாம் செய்கிற போது நியாயாதிபதிகள் பதினாறு இருபதுல சிம்சோன் ஒரு சின்ன ஜெபம் பண்றான். அப்பா, என்னை மறுபடியும் பலப்படுத்துங்க. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே மறுபடியும் என்ன பலப்படுத்துங்க. பலவீனப்பட்டிருக்கிற உண்மைதான், உள்ளான மனுஷனிலே பலன் இல்லை, சரீரத்திலே பலன் இல்லை, என்னால மேற்கொள்ள முடியல, அப்பா எனக்கு ஒரு உதவி செய்யும். என் ரெண்டு கண்களுக்கு ஒரே விசையாக நான் இன்றைக்கு இந்த பெலிஸ்தர்கிட்ட நான் பழி வாங்கட்டும் என்று சொல்லி அப்படியே அந்த தூண்களை என்ன செய்தானா? அசைத்து போடுகிறான். பாருங்க, தேவ பலன் வருகிற போது மீகா நான்கு பதிமூன்று அப்படி சொல்லுகிறது, ஆண்டவருடைய வல்லமை உன்மேலே கடந்து வருகிற போது, தேவன் உன்னை பலப்படுத்துகிற போது, இந்த வார்த்தையை வாசிக்கிறோம், சியோன் குமாரத்தியே நீ எழுந்து போரடி. ஏன்னா தேவன் உன்னை என்ன செய்வாரா? நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமும் ஆக்குவேன், நீ அநேக ஜனங்கள். பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, எவ்வளோ வல்லமை தரார் பாருங்க. ஏன்னா வெளிப்பிரகாரமான சரீர பிரகாரமான பலன் ஆவியானவரை கொண்டு உள்ளான மனுஷனை பலப்படுத்துகிறார், வெளிப்பிரகாரமான மனுஷனை பலப்படுத்துகிறார். அது சொல்லுகிறார், நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுகிறது மாத்திரமல்ல, அவர்கள் தேடி சேர்த்ததை எல்லாம் நீ ஆண்டவருக்கு என்று திருப்பி கொண்டு வருவாய். அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா உள்ளான மனுஷனையும் வெளிப்பிரகாரமான மனுஷனையும் பலப்படுத்துகிற தேவன். அதனால்தான் பவுல் சொல்லுகிறான் பிலிப்பியர் நான்கு பதிமூன்றிலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினாலே எல்லாம் செய்ய எனக்கு பலன் உண்டு.